சரி, அஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஆகுதுங்க நேரம். பார்த்தீங்கன்னா சுத்தமாக மூடிடுச்சு, நமக்கு மழையே தெரியல. திருவண்ணாமலையே உங்களுக்கு அங்கே தெரியுது பார்த்தீங்களா? திருவண்ணாமலை தான் திருவண்ணாமலை. இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. மிஸ்ட்டு வேற கலையுது, பார்ப்போம். ஒன்றுமே தெரியல. இப்போ லைட்டாக வந்து மலையில் கலையுது. பார்ப்போம் பார்ப்போம், சொல்கிறதுனே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக மழை தெரியுது. இன்னும் நாலு நிமிஷம் தான் இருக்குது, மூணே நிமிஷம் தான். கோயில் கோபுரத்தில் தான் மொதல் ஃபோக்கஸே. ஏன்னா கோயில் கோபுரத்தில் லைட்டு போட்டால் தான் மலை உச்சியில் தீபத்தை ஏற்றுவாங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அங்கே பாருங்க, அண்ணாமலையாருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மலையே சுத்தமாக தெரியலங்க. எப்பட்றா அண்ணாமலையார் ஜோதியை பார்க்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கரெக்டாக அந்த ஜோதி ஏற்றுற ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படியே அண்ணாமலையார் வந்து ஜோதியாக காய்ச்சி கொடுத்துட்டாரு. அப்படியே சட்டுன்னு வந்து மேகமும் மூடிடுச்சு. அந்த ரெண்டே வினாடிகள் தான். பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, மீண்டும் தெரியுது பாருங்க திருவண்ணாமலை அண்ணாமலையாரோட ஜோதி. ஓ, தீபம் ஏற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகுது. இந்த திருவண்ணாமலையை பாருங்களேன், அப்படியே தீபாவளி போகிற களை கட்டுது. பெரிய திருவண்ணாமலை ஜோதி ஏற்றி முடிச்சிட்டாங்க. ஏற்றி முடிச்சு ஏழு நிமிஷம் ஆகுது. அதுக்குள்ளே பாருங்க மழை இருக்கிறதே தெரியல. கோவிலில் லைட் எரியறது கூட நமக்கு தெரியல.